பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் இயேசு நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம், காலையிலே காத்திரு, எனக்காக காத்திரு என்று சொல்லி கர்த்தர் பேசும்படியாக விரும்புகிறார். அதை உணர்த்தும் வண்ணமாக அமைந்த ஜீவனுள்ள வார்த்தைகள் சங்கீதம் 5:3 அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசுவிடத்துல காலையிலே வந்து காத்திருக்கணுமா? எப்படி காத்திருக்கணுமா? ஆயத்தமாகி காத்திருப்பதற்கு நம்ம அழைக்கப்படுகிறோம் என்று சொல்லி வேதம் ரொம்ப அருமையாக சொல்லுகிறது. ஒருவேளை நீங்களும் நானும் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு பிக்னிக் போகணும், சுற்றுலா செல்லணும்னா ரொம்ப நேர்த்தியா ஆயத்தப்படுவோம். இல்லை, ஒருவேளை காலையில 2 மணிக்கெல்லாம் நம்ம கிளம்பணும், 3 மணிக்கெல்லாம் கிளம்பணும், அப்பதான் கொடைக்கானலுக்கு ஏர்லி மார்னிங் செல்லலாம் என்று சொல்லி ஒருவேளை திட்டம் தீட்டுவோம். ஏன்னா அதெல்லாம் சரியாக எழுந்து விடுவோம். இல்லை, உலக காரியங்களை செயல்படுத்துவதற்கு நம்முடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டுமே. ஆனா நீங்களும் நானும் அதிகாலையில் எழுந்திருப்பதற்கு ரொம்ப மெட்டிகுலஸா அந்த காரியங்களை செய்து முடித்து விடுவோம். ஆனால் தேவ சமூகத்துல வருவதற்கு மாத்திரம் நீங்களும் நானும் ஆயத்தப்படுவதே கிடையாது. இங்கே ராஜாவின் மூலமாக வருகிற வார்த்தைகள், தாவீது ராஜாவின் மூலமாக தேவன் நமக்கு காண்பித்துக் கொடுக்க விரும்புகிற காரியம், அதிகாலையில ஆயத்தப்பட்டு, ஆமென், ரெஃப்ரெஷ் your self, ஆமென், நல்ல ஆயத்தத்தோட நல்ல கர்த்தரை துதித்து பாடி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி அவருடைய சமூகத்துல வந்து காலையில ஆயத்தப்பட்டு தேவனை நோக்கி பார்க்க நம்ம அழைக்கப்படுகிறோம். ஆமென். நீதிமொழிகள் 8:17 வேதம் அருமையாக சொல்லுகிறது, அதிகாலையில என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். ஆமென். தாவீது ராஜா அதை அறிந்து வைத்திருந்தார். ஆகவே தான் ஆயத்தமாகி தேவ சமூகத்துக்கு அவர் வருகிறார். ஆதியாகமம் 32:26 யாக்கோபு தேவ சமூகத்துல போராடி ஜெபித்து கொண்டிருக்கிறான். ஆண்டவர் அவனுக்கு கொடுக்கிற பதில் என்ன? பொழுது விடுகிறது, போகட்டும், என்னை விட்டு விடு. அதற்கு யாக்கோபு சொல்கிறான், என்னை நீர் ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் போக விடேன். அவன் எல்லாரையும் அக்கறைப்படுத்தி வைத்து விட்டு, ஒதுக்கி வைத்து விட்டு, இவன் மட்டும் தனியாக தேவ சமூகத்துல வந்து விழுந்து கிடந்து அதிகாலையில தேவ கால்களை பிடித்து கொண்டு, பாதங்களை பிடித்து கொண்டு, நீர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும். ஆமென். நடந்தது என்ன? கர்த்தர் அவனுடைய வாழ்க்கையில மாற்றங்களை கொடுக்கிறார். இஸ்ரவேல் என்கிற ஒரு நாமத்தை கொடுத்து அவனை ஆசீர்வதித்து உயர்த்துகிறத பார்க்க முடிகிறது. எனக்கு அன்பான தேவஜனமே, அதிகாலையில போராடி ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். கர்த்தர் நமக்கு அற்புதங்களை செய்ய விரும்புகிறார். ஆண்டவர் இயேசும் அதை நமக்கு காண்பித்துக் கொடுத்தார். மார்க் 1:35 வசனத்துல, அதிகாலையில இருட்டோடே வனாந்தரமான இடத்திற்கு சென்று ஆண்டவர் இயேசு பிதாவாகிய தேவனை நோக்கி ஆமா ஜெபம் பண்ணிக்கொண்டே பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கிறார். எனக்கு அன்பான தேவஜனமே, ஆண்டவர் இயேசுவும் உங்களுக்கும் எனக்கும் நமக்கும் முன்மாதிரிகளை விட்டு சென்றிருக்கிறாரே. அதிகாலையில ஆயத்தப்பட்டு காத்திருப்பதற்கு, அவரை நோக்கி பார்ப்பதற்கு, தேவ சமூகத்துல காத்திருப்பதற்கு நம்ம அழைக்கப்படுகிறோம். செய்வோமே ஆனா உங்களுக்கும் எனக்கும் அற்புதங்களை என் ஆண்டவர் இயேசு செய்யும்படியாக விரும்புகிறார். தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்தி அர்ப்பணிப்போமா? இப்படிப்பட்ட கிருபைகளை பெற்றுக்கொள்வோமா? கண்களை மூடுவோம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். காலையிலே என் சமூகத்துல வந்து காத்திரு, எனக்காக காலையிலே காத்திரு என்று சொல்லி எங்களோடு கூட பேசினீரே, நன்றி செலுத்துகிறோம். அப்படிப்பட்ட கிருபைகளை எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, எங்களுடைய குடும்பத்துல, எங்களுடைய சபைகளில கர்த்தர் தாங்க. அதன் மூலமாக வரக்கூடிய நன்மைகளை ஆமென் யாக்கோபு பெற்றுக்கொண்டார். ஆண்டவர், இன்னும் அநேக தேவதாசர்கள் யாரெல்லாம் தங்களை தாழ்த்தினாங்களோ, தாவீது ராஜா தன்னுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்கிறது பார்க்க முடிகிறது. நாங்களும் அவ்வண்ணமாக எங்களை தாழ்த்தி காலையில உம்முடைய சமூகத்துல வந்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. செய்கிறபடினால் உமக்கு நன்றி. தொடர்ந்து பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இந்த நாளுக்கான ஆசீர்வாதத்தை தாங்க. ஏசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.